மரவள்ளி கிழங்கு இன்னைக்கு கேரளா மாநிலம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு எல்லாம் காலை உணவே கிழங்கு தான் சாப்பிட்றான். ஆனா தமிழ்நாட்டில் காலை உணவு இன்னைக்கு வந்து தமிழக அரசு காலை உணவு திட்டம்னு ஒரு திட்டம் போடுது. அந்த திட்டத்துல மரவள்ளி கிழங்கையும் ஒரு உணவா சேர்த்துக்கணும் இந்த தமிழக அரசு. மற்றும் தமிழகத்தில் மாணவர்களின் கல்வி கடனை இந்த தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும். இன்னைக்கு காலேஜில் பேங்கில் போய் பார்த்துட்டு போறது, போயிட்டு தாழ்த்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க படிக்கும்போது நான் லோன் ஏற்றுறேன்னு சொல்றது, சொன்னதுக்கு அப்புறம் அந்த குடும்பம் அங்க போய் கட்ட முடியாம சிரமப்படும் போது நீங்க முழு பீஸையும் கட்டுங்கன்னு சொல்லுது இந்த நிர்வாகம். இந்த திமுக விடிய விடிய அரசு பல்வேறு மக்கள் விரோத போக்க தொடர்ந்து கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கு. இதை வன்மையா கண்டிக்கிறோம். மற்றும் கொப்பம்பட்டி காற்றாலை வாரி ஏரி பகுதியில பல ரவுடிகள் வந்து இரவு நேரங்கள்ல அங்க வசிக்கும் மக்களிடையே மிரட்டுறது, கொலை கொள்ளை பண்றது. இந்த மாநில மனித உரிமை ஆணையம், இந்த துறையூர் காவல் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். ஒரு சிறப்பு அதிகாரியை போட்டு விசாரணை செய்யணும். அது மட்டுமல்லாமல் துறையூர் துறையூர் நடுவலூர் பகுதியில் ஒரு தாது மணல் திட்டம், அது வந்து சமீபத்தில் இப்ப துறையூர் பக்கத்தில் ஒரு கருத்து கேட்பு கூட்டம் போட்டாங்க, அதில் நானும் கலந்துக்கிட்டேன். அந்த தாது மணல் திட்டம், அந்த தாது மணலை எடுத்தோம் அப்படின்னா அதுல வந்து மருத்துவ இது மருத்துவர் தயாரிக்கலாம், ஏவுகணை தயாரிக்கலாம், அவ்வளவு தாது மணல் இருக்கு அதுல. ஆனால் அதை அள்ளினால் வருங்கால சங்கதிகள் மிகவும் பாதிக்கப்படும். இந்த தமிழக அரசு இதெல்லாம் கவலை கிடையாது, எவன் எப்படி செத்தா என்ன, இதுதான் இந்த தமிழக அரசோட போக்கு. இதை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த தமிழக அரசு ஸ்டாலின் ஆட்சி வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த மத்திய மாநில தேர்தல் ஆணையம் பீகார் மாநிலத்தில் அறுபத்தஞ்சு வாக்குகளை திருடி இருக்கின்ற மோடி அரசு, இந்திய தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார், அந்த தலைமை அதிகாரி மகன் வந்து ஒரு ஐஏஎஸ், மருமகன் ஐபிஎஸ், இன்னொரு மகன் ஐஆர்எஸ். இதெல்லாம் எப்படி வந்துச்சு? இந்த மோடி அரசுக்கு செம்பு அடிச்சுக்கிட்டு இருக்குது யாரு? இந்திய தேர்தல் ஆணையம். இன்னைக்கு அறுபத்தஞ்சு வாக்கு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை இன்னைக்கு யாருமே இல்ல, ஜீரோ பாயிண்ட் தான் இருக்குன்னு சொல்லி சொல்லுது. இதை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மோடி அரசு பல்வேறு இந்திய தேர்தல் ஆணையத்தை வைத்துக் கொண்டு பிற்போக்கு செயலை செய்து கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.